அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஹப்லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம ர்சுக்னா இல்மத் தௌஹீத் வ அமலல் இஹ்லாஸ் வ ஹுஸ்னல் காத்திமா. அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத் வ லா முஅத்தி லிமா மனஅத் மின்கல் ஜத் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம அக்ஃபிர் துனூப ஜமீஆ ஹதீஆத்தினா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஸ்லிஹ் ذات பைனினா வ பைன கௌமினா பில் ஹக்கி வ அன்த கைருல் ஃபாத்திஹீன். ரப்பனா அரினா மனாசிக்கனா வ துப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இத்னத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இத்னத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீமி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ ஆமினூ பிரசூலிஹி யூதீக்கும் கிஃப்லைன் மின் ரஹ்மதி வஜஅல் லக்கும் நூரன் தம்ஷூன பிஹி வயக்ஃபிர் லக்கும் அல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சமூக வாலிப தோழிகளே, நம்மை நாம் சீர்தூக்கி சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் நாம் எதற்காக பிறந்தோம், என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், இனி என்ன செய்தால் நமது வாழ்வு உலகத்தின் நலமாக இருக்கும், நலத்திலே நாம் அடுத்தவர்களுக்கு என்ன உதவ வேண்டும், நாம் உலகத்தில் நிரந்தரமாக இருந்து விடுவோமா, இயற்கையின் சீற்றத்தால் அழிக்கப்படுவோமா, அல்லது அல்லாஹ்வினுடைய அருளால் ஈமானை கொண்டு நாம் பாதுகாக்கப்படுவோமா என்றன கேள்விகளுக்கெல்லாம் நமக்குள் நாமே கேள்வி எழுப்பி பதிலை தயார் செய்து வெற்றியின் பக்கம் கொண்டு செலுத்துவது நமக்கு ரொம்ப மிக மிக அத்தியாவசியமான ஒரு செயல் திறன் என்பதை நாம் உணரணும். இன்னைக்கு உலகம் முழுவதும் ஒற்றர்களுடைய வேலை பார்க்கப்படுகின்றது.
இன்றைக்கு உலகம் முழுவதும் அடுத்தவர்களை நசுக்கி அவருடைய பொருளாதாரத்தையும் ரோணத்தையும் இரத்தத்தையும் உணவாக உண்ணுகின்ற அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. நாம் வாழுகின்ற சுயங்களை அவர்கள் அடிமைப்படுத்தி நம்மை அடிமைகளாக ஆக்கி அவர்கள் எஜமானர்களாக வாழ்வதற்கு இந்த உலகத்தின் தீயோர்கள் எத்தனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதிகமாக மக்கள் அவருடைய பேச்சை கேட்கவில்லையானால் குண்டுகளிலும் நெருப்புகளிலும் அவருடைய வாழ்வின் ஆதாரங்களை பொசுக்கி நெருப்பிட்டு இந்த உலகத்திலே நம்மை நரகங்களை காண வைக்கின்ற ஒரு காணாங்கொல்லிகளாக அவர்கள் இருந்து கொண்டிருக்காங்க. அன்று முதல் இன்று வரை நாம் இன்னைக்கு பார்க்குறோம். 1940களுக்கு கொஞ்சம் முன்னால் இந்தியாவில் எவ்வளோ பெரிய புரட்சிகள், நீதத்திற்காக நமது மக்கள், முஜாதி மக்கள் அங்கு உயிரை, உடலை, வாழ்வை, வாழ்வாதாரத்தை, இரத்தத்தை, ஏன் சதைகளையும் கூட இந்த மண்ணுக்கு இரையாக்கியவர்கள். நமது நாடும் சாமானியமாக அங்கே எதிரிகளிடத்திலிருந்து காப்பாற்றி கொண்டு வர முடியாத நிலைகளில் தியாகிகளின் மூலமாக கொண்டு வரப்பட்டது. அந்த தியாகம்தான் இன்றைக்கு ஈரானிலும் 2 நாட்களுக்கு முன்னால் நடந்தது. அது பொசுங்குதல் அல்ல, வெடிப்புக்கள் அல்ல, அது கோளாறால் ஏற்பட்டு விழுகவும் இல்லை. இது எதிரிகளுடைய சதித்திட்டம். இந்த எதிரிகளுடைய சதித்திட்டம் என்பது புலப்படாத அளவிற்கு அவர்கள் செய்தது உலக அளவில் இருந்தாலும் சத்தியவான்களுக்கு தெரியும், இது எதிரிகளின் கூற்றின் பிரகாரம் அங்கே தாக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப தக்தீர் கேட்கலாம் நீங்க, தக்தீரில் அவர் அங்கே சாகணும்னு இருக்காரே, லை யுசீபனா இல்லா மா கத்தபல்லாஹு ஹுவ மௌலானா, அந்த இடத்தில் உயிர் பிரிய வேணும் என்பது இறைவனுடைய நியதியாக இருக்கலாம். ஆனால் இந்த அநியாயத்தின் மூலமாகத்தான் என்பது அவர்களுடைய வாழ்வின் தரங்களை சோதாக்களாக ஆக்குவதற்கு அல்லாஹ் ஒரு நாட்டத்தில் செய்திருந்தாலும் இவர்கள் செய்தது தவறா இல்லையா என்பதை நாம் கணிக்க எதிரிகளை அடையாளம் கண்டு வாழ்வதற்குத்தான் இஸ்லாம் நமக்கு அறிவு போதிக்கின்றது.
அக்கம் பக்கத்தில் ரெண்டு வீடு, அதை தாண்டி ஒரு வீடு, நடுவில் இவங்க வீடு. ரெண்டு பேரும் நிச்சயமாக நண்பராகவும் இருக்கலாம், ரெண்டு பேர் நிச்சயமாக ஜென்ம விரோதியாக இருக்கலாம். கூட்டும்போது கொஞ்சம் தூசி பேப்பர் பறந்து அவங்க வாசலில் போச்சுன்னா முடிஞ்சு போச்சு கதை, கொலையில் போய் விழுந்துருது. தண்ணி தெளிக்கும் போது இவங்க வாசலில் விழுந்துருச்சுன்னு சொன்னால் உடனே சண்டை. காரணம், அவருடைய வாழ்வையும் வாழ்வாதாரத்தையும் முன்னால் நமக்கு முன் வந்து விட்டதே வாழுகின்றார்களே என்ற அரிப்பு. பொம்பளைங்க சொல்லுவாங்க அந்த அரிப்பு உண்டு. அந்த அரிப்பின் காரணமாகத்தான் தூசி போவதையோ தண்ணீர் தெளிப்பதையோ அக்கம் பக்கம் ஊடுகள் எப்படி அதை ஜீர்ணிக்க முடியவில்லையோ அதுபோன்று இஸ்லாமியர்கள் என்ற ஒரு வாழ்வை, முஸ்லிம் என்ற ஒரு வாழ்வை பெயரை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. முஸ்லிம் என்று சொன்னால் இந்த எதிரிகளுக்கு ஏவுகணை விட்டு அவன் ஊரில் மண்ணுழுந்த மாதிரி ஆகி போயிடும். காரணம் என்ன? அல் இஸ்லாம் இன்கியாதுன் யவாமிரிஹி வஜித்திரா பின்னவாகி. இஸ்லாம் ஏவலை எடுத்து விளக்கலை விட வைப்பது இஸ்லாம், நல்லதை எடுத்து தீயதே. அப்போ எவனை பார்த்தாலும் முஸ்லீம் தீவிரவாதின்றானே, முஸ்லீம் கொலகாரான்றானே, முஸ்லீம்களை குற்றவாதின்றானே, IAS அவன் இவன் லவ் ஜிகாது கிவ் ஜிகாதுன்னெலாம் சொல்கிறானே. ஆம், இந்த பெயரை கொடுப்பதற்கு மீனான காரணமே அவர்கள் தயார் செய்து வைத்தவர்களை தூண்டி இஸ்லாமியர்கள் நல்லவராக வாழ்கின்றார்கள், அவருடைய பெயர்களையாவது கெடுக்க வேண்டும் என்று கொண்டு வந்ததனுடைய நிலைதான் தாடி தொப்பி வைத்து தொழுவதை போன்று அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து மாத சம்பளங்கள் கொடுத்து உயர்வாக்கி அவர்களை உருவெடுத்தது தான் இந்த மேலும் கீழும் உள்ள நாடுகள், எதிரிகளுடைய நாடுகள். அதற்கு உதவுவது ஏனைய 35% நாடுகள். மற்ற இதில் எதிரி இல்லையா? மற்ற நாடுகளில் இது இல்லையா? இப்போ உதாரணமாக வடிகன்ல இருந்து கிறிஸ்தவருடைய போப்பாண்டவர் ஈரானுடைய அதிபர் மரணித்ததற்கு இரங்கலை தெரிவித்து கண்ணீரிட்டு பிரார்த்தனை புரிஞ்சிருக்கார் அவருடைய அமைப்பில். ஏண்டா இஸ்லாத்துடைய ஒரு கிளை அது இல்லாமல் இருக்காது. அதே நேரத்தில் பிரேசில், அதே மாதிரி இஸ்ராயில், அமெரிக்கா, அந்த சபை ஜெனட்டு சபை, ஜெனட்டு சபை, குருட்டு ஜெனட்டில் குருட்டு சபை, அந்த சபையிலையும் கூட இதே ஈரானுடைய அதிபர் மரணித்ததற்கு கொண்டாடி கொடிகளை ஆரவாரங்களோடு அசைத்து அவர்களுடைய சிரிப்பை வெளிப்படுத்தினாங்க. அப்போ உங்கள்கிட்ட தீவிரவாதி இல்லை, அரக்கர்கள் இல்லை, ஆயுதங்களை கொடுத்து இந்த காசா பலஸ்தீன் மக்கள் உனக்கு என்ன அதில் பிரயோஜனம்? காசாவுடைய பலஸ்தீனுடைய அந்த வளங்களையும் நலன்களையும் அதை நீங்கள் கொண்டுகிட்டு போகணும் உங்கள் நாட்டுக்கு. இவன் இஸ்ரவேல் வளரணும், அதே நேரத்தில் அந்த மக்கள் சாகணும். இருந்தால் தானே கேட்குறாங்க, போட்டு அடித்து தள்ளு, வீட்டை பூரா இடித்த, 100க்கு 90% நீ சேதமாக்கிட்ட காசா பலஸ்தீனை. இதுக்கு ஏன் செய்கிற தெரியுமா? நீ அந்த பைத்துல் முகத்தஸத்தை பிடிச்சு உன்னுடைய தோராவை கொண்டாந்து வச்சு நீ அதை வந்து உன்னுடைய வடக்கு ஸ்தலமாக்க பார்க்குற. அது நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் முடியாது. உங்கள் ஒப்பனாலையும் முடியாது, ஓனாலையும் முடியாது, உன் பாட்டம் பூட்டினாலையும் முடியாது இன்ஷா அல்லாஹ். இது தகர்ரபா குர்பானன். ஒரு சில பேர் கூட கருத்துக்கள் வெளியிட்டு இருந்தாங்க. சிவப்பு மாட்டை பிடிச்சி கொண்டு வந்து கரித்து அந்த சாம்பலை கொண்டாந்து அந்த இடத்த கழுவி செய்ய போகிறானா. டேய், அது எங்கள் அண்ணன் காலத்திலே முடிஞ்சு போச்சுடா. பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய புள்ள 2 பேர், காபில் ஹாபில், 2 பேரையும் எல்லாம் குர்பானி கொடுக்க சொன்னான். அந்த காலத்தில் குர்பானி அறுத்து அல்ல, ஒருத்தர் மாட்டை கொடுத்தார், ஒருத்தர் விவசாயம் பொருளாதாரம் போக்குவரத்து எல்லாம் கொண்டாந்து வச்சார் அல்லாவுக்காக கொடுத்துட்றேன். ஆனால் அவர் கொடுக்கல. இந்த மாட்டை கொண்டு வந்து வச்சவொடனே இது கர்ரபா குர்பானன், மேலேருந்து ஒரு நெருப்பு கொண்டு வந்து அப்படியே கரிச்சிட்டு போயிடுச்சு. அந்த பொறாமை காபில் ஹாபிலுடைய பிரச்சனையில் இருப்பதை குர்ஆன் சொல்லுது. கரிச்சது அல்லாஹ். அதை கரிச்சு அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்? மனித இனத்தை பரிசுத்தப்படுத்திட்டான். நீ என்னடா போய் அங்கே ஜெருசலத்தில் போய் பள்ளிவாசலை இடித்து நீ வந்து என்ன செய்ய போகிற? உங்கள் அப்பன் விட்ட இடமா அது? மூதாதையர் இடமா? மூதாதையர் யார்ரா? இப்ராஹிம். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமத்தானே அன்னைக்கு நீங்கள் உன்னுடைய வம்சம், உங்கள் அப்பன் உன் பாட்டையும் பூட்டையும் என்ன செஞ்சான்? நெருப்புல போட்டான். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் யா நாரு கூனி பரதன் வசலாமன் அலா இப்ராஹீம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அந்த குண்டத்தாமை எரிச்சான் மாச கணக்கில். பள்ளி ஓனான்லாம் ஊதி விட்டுச்சு முசீபத்து. அந்த அவனுடைய எதிரிகள் ஆசர தத்தஹிது அஸ்னாமன், அவங்களுடைய குடும்பத்திலேயே சிலை வணக்கங்கள் இருந்துச்சு. யார்கிட்ட? ஆசர்கிட்ட. அவர் பூசாரியாக இருந்தார், பெரிய பூசாரியா. இன்றைக்கி எப்படி நம்முடைய இந்தியாவில் இப்போ புது பூசாரி மோடி இருக்காரோ அது மாதிரி இருந்தார், எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு. அந்த மாதிரி இருக்க போகும்போது நிலை என்னாச்சு? குண்டத்தில் தள்ளி விட்ட. அது எப்படி சாதாரணமாக இல்லை, மின்தீக்கின்ற ஒரு கருவி, கை கால் கட்டப்பட்டிருக்கு இரும்பு சங்கிலிகளால். மலக்குகள் வந்தாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, எல்லாரும் இஸ்ராயேல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, வராத மலக்கே கிடையாது. கேட்கும்போது சொன்னாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹஸ்பி அல்லாஹ் நேமல் வக்கீல் நேமல் மௌலா வ நேமன் நசீர். உங்களுடைய மனோ கவலை, குடும்பத்துடைய கவலை, ஒட்டுமொத்த உலகத்தினுடைய கவலை உங்களுடைய உள்ளத்தில் இருக்குமேயானால், உள்ளம் ததும்பி இருக்குமேயானால், ரெண்டு சப்ஜெக்ட் சொல்கிறேன். மருத்துவர்களால் அளிக்க முடியாத சுகங்களை அளிக்கக்கூடிய டீன் பாபா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஓதுன இந்த ஹஸ்பி அல்லாஹு நேமல் வக்கீல் நேமல் மௌலா வ நேமன் நசீர் என்ற இந்த ஆயத்தை மனநமிட்டு அடிக்கடி ஓதிட்டு வாங்க. இன்னொன்று இருக்குது, ஹஸ்புன் அல்லாஹு நேமல் வக்கீல். அதற்கு பிறகு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக வ வதஅனா அன்க விஸ்ரக அல்லதி அன்கல லஹ்ரக் வ ரஃபஅனா லக திக்ரக் ஃபஇன்ன மஅல். இதனுடைய தொடர் ஆயத்து டெய்லி ஓதுங்க. ஒரு ஒத்தப்படையா 37 அல்லது 41 அல்லது 51 அல்லது 101 ஓதி தண்ணியில் ஊதி குடித்து வீட்டில் நீங்கள் படுக்கிற இடத்துல தெளித்து நெஞ்சத்தை கழுவி கண்ணை கழுவிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சித்த பெருமை கூட இதில் நீங்கும் என்பதற்குரிய டீன் இந்த ஆயத். இதற்கப்புறம் வெவ்வேறு ஆயத்தெல்லாம் இருக்குது. நீங்கள் முதல் இதை மனப்பாடம் பண்ணிக்கங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சின்ன சூறா இம்னிஞானு சூறா, டே இம்னிஞானு சூறா, அதோட பவுரை பார்த்தீங்கன்னா தூர் சீனா மலையே நடுங்குச்சு. வஹர்ர மூசா சஇகா. அல்லாஹ் ஊசி முனையில் 16ல் ஒரு பங்கு தன்னுடைய ஜல்லியை தந்த மலையில் காமிச்சான். காமிச்ச உடனே வஹர்ர மூசா சாயிகா, மூசா அலைஹிஸ்ஸலாம் மயக்கம்பட்டு பஞ்சு பஞ்சா அந்த மலை பறந்துச்சு. அதான் இன்னைக்கு சுருமா. நம்ம என்ன வெறுமாவாக்கிட்டோம். வெறுமாவாக்கி இப்போ குருமாவில் ஓடுது. இன்றைக்கி என்ன குருமா வைங்க, நாளைக்கு என்ன குருமா வைங்க, நாளை கழித்து பட்டாணி குருமா வைங்க, இன்றைக்கி க்ரீன் பீஸ் வைங்க. என்னடா பீஸு? உனக்கு வந்து ஒயிட் பீஸ் தான் தூக்கிட்டு போவோம். என்ன ஒயிட் பீஸு?
ஆண்களாக இருந்தால் 11 முழம், பொம்பளைங்களாக இருந்தால் 13 முழம், 13 மீட்ரு, முழம் இல்லை மீட்ரு. அதில் 3 பீஸு, ஒரு பீஸ் உடுத்தாடை, ஒரு பீஸ் மேலாடை சட்டை மாதிரி, இன்னும் ஒரு பீஸு அப்படி கெட்டி காலில் ஒரு கட்டு, வவுத்தில் ஒரு கட்டு, தலையில் ஒரு கட்டு. இங்கே ஆக்கி இருக்க குஸ்காவை தின்றாத, இதோட வந்து சேருண்டு கொண்டு போயிடுவாங்க. அடக்கி முடிஞ்சதுக்கு பிறகு அங்கே மண்ணை போடுவாங்க. புடி மண்ணை போடுங்க, எல்லாம் அள்ளி போடுவாங்க ஒரு சட்டியில். அதை தூக்கி வாய்க்கிட்ட கொட்டிடுவார். கொட்டினோடனே அவன் வாயில் மண். இந்த துவா ஓதி ஒரு துவா கபரஸ்தானில், ரெண்டாவது துவா வெளியில், மூணாவது துவா வீட்டில். ஓத போகும்போது ரெண்டாவது துவாவிலேயே மூணாவது துவாவிலேயே சொல்லுவாங்க, எல்லாம் வந்து வீட்டில் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்ட்டுவாங்க. அப்போ இவன் வாயில் குஸ்கா தால்ச்சா, அதுலேயும் கூட கறி ஆக்கக்கூடாதான் மவுத்தன்னைக்கு. எவன்டா சொன்னான் சோறே போடக்கூடாது, கறி போடுற இது சட்னி மட்டும் போடுறான். வேணா வெங்காய சட்னி. அதில் உருது பேசுகிறவங்க இன்னும் ஒரு படி கூட போயிடுவாங்க. கொசுனை கொசுனை, கறி போடாதீங்க போடாதீங்க. எவன் சொன்னான்? எட்டு இளவு அந்த டே இந்த டே சொருகு நடை உருவு நடைக்கெல்லாம் நீ எல்லாம் செய்யலாம், இது செய்யக்கூடாதா? மார்க்கத்தை அறியாத அறிவீனர்களாக இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதன் நோக்கங்கள் தான் நம்மை இந்த உலகம் இன்றைக்கு சீரழித்து கொண்டிருக்கின்றது, அல்லது நாம் இந்த உலகத்தை சீரழிக்கின்றோம். அழிவு என்பதும் தாழ்வு என்பதும் எதனால் ஏற்படுகின்றது? நாம் என்றாவது உணர்ந்து பார்த்திருப்போமா? வல்ல ரஹ்மானுடைய அருள் நம்மை மிகைக்க நாம் அல்லாஹ்விடத்தில் தௌபா பெற்று உண்மை சத்திய விசுவாசிகளாக வாழ தீனில் சத்தியத்தை கடைபிடித்து யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினு பில்லாஹி வரசூலிஹி யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா வல் தந்துர் அவைகளை நாம் கடைபிடித்து வாழ அருள் பாக்கியம் பெற்றவர்களாக ஆகுவோம். வெற்றி நமதே, நாமே வெற்றி பெறுவோம். வாஹிர் தாவானானில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.